என் அன்பு குழந்தையே, நீ கேட்ட வெகுமதியோடும் நீ கேட்ட பொக்கிஷத்தோடும் அல்லவா இப்பொழுது நான் உன்னை சந்திக்க வந்து இருக்கின்றேன். மனதினிலே வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உனக்கான இறுதி வாய்ப்பை நான் தர காத்திருக்கின்றேன். நீ கேட்டது இதுதானே. மிக மிக அவசரமாக இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதில் தெளிவாக உணர்ந்துவிட்டு உனக்கான வெற்றி செய்தியோடு வந்து இருக்கின்றேன். எக்காரணம் கொண்டும் நீ என்னை உதறி தள்ளி விடாதே. நீ மனதில் தீராத கவலையை வைத்து கொண்டிருக்கின்றாய். பிரச்சனைகளை பற்றி யோசித்து யோசித்து அடுத்தது அடுத்தது என்று நீ திக்கற்று திசையற்று இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் உன் வாழ்வினிலே நான் ஒரு உண்மையை உணர்த்துவதற்குத்தான் இந்த சாய்தேவன் வந்து இருக்கின்றேன். அப்படி என்ன உண்மையை இந்த அப்பனானவன் உணர்த்தப் போகிறான் என்றுதானே நீ மனம் நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உன்னை விட்டு பிரிந்தவர், சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்தவர், அதுவும் நீ நேசித்தவர் எப்படி இருக்கிறார் என்று மனதில் ஆறாத ரணங்களோடு காத்து கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் உன்னை விட்டு பிரிந்து போகும் சூழ்நிலையிலும் அவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று மட்டும்தான் என் பிள்ளைகள் என்னிடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் தனிமையின் போராட்டம் எனக்கு தெரியாதா? நீ யாருக்கும் தெரியாமல் கண்கலங்கிக் கொண்டிருப்பது எனக்கு புரியாதா? உன் வாழ்க்கை நடக்கின்ற அத்தனை விஷயத்திற்கும் நான் பொறுப்பேற்று கொண்டு இருக்கும்போது என் தங்க பிள்ளையே, நீ எதற்காக இங்கு அழுது கொண்டு இருக்கின்றாய்? உனக்குள் இருந்து உனக்கான வெற்றியை நான் இங்கு உன்வசமாக்கத்தான் வந்திருக்கின்றேன். நிரந்தரமான சந்தோஷத்தை தருவதற்குத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த நிலையிலும் என் நிலை மாறாத என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை பற்றி கவலை எனக்கு இருக்காதா? உன் வாழ்க்கை நிலை என்னவாக இருக்கும் என்று எனக்கு புரியாதா? இதோ நீ கண்ட கனவுகள் எல்லாம் இதுதான் என்று நான் அறிந்துவிட்ட பிறகும் எப்படி தங்க பிள்ளையே அதை நான் உனக்கு தராமல் இருப்பேன்? சில சமயத்தில் நீயோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய், அவர் எப்படி இருக்கின்றாரோ, ஏது இருக்கின்றாரோ, என்ன செய்கிறாரோ என்று. என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் உன் வாழ்க்கை பற்றி மட்டும்தான் அவர்களும் இங்கு கண்கலங்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் உன் கூடவே இருந்துவிட்டு உனக்கான வெற்றியை தருவதில் இவ்வளவு தாமதமாகிக் கொண்டு இருக்கின்றதே என்ற குற்ற உணர்ச்சியும் வந்துவிட்டது. சில சமயத்தில் அவர் செய்த தவறினால்தான் உனக்கான வெற்றி இன்னும் தள்ளி கொண்டு செல்கிறதோ என்ற உண்மையும் அவருக்கு புரிய தொடங்கிவிட்டது.
அதனால தான் உன்னிடம் சொல்லாமலே அவர் பிரிந்து விட்டார். பிரிந்து போனாலும் உன் நினைவலைகளோடு தான் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். உனக்கு எப்படியாவது நல்லது நடந்தே ஆக வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து கொண்டிருக்கின்றார். என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் வெற்றியை நான் பரிசளிக்க வந்திருக்கும் போது பிரிந்து போனவரும் இனி உன் கரம் பற்றும் தருணம் வரத்தான் போகிறது. கூடிய விரைவிலே அந்த நல்ல காலம் உனக்கு பிறக்கும் நேரமும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, நான் உன் அப்பன் உயிரோடு இருக்கும் வரையிலும் உனக்கு தவறு இழைக்க நான் அனுமதிக்கப் போவதே கிடையாது. நீ தவறான பாதையில் செல்வதற்கு நான் அனுமதிக்கப் போவதே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ எதை நினைத்து இங்கு அழுது கொண்டிருக்கின்றாய்? வெற்றி வாகை சூடும் போதெல்லாம் என் அப்பன் சாய்தேவன் இருந்து கொண்டு இருக்கும்போது நான் எதற்காக இங்கு அழுது கொண்டு இருக்க வேண்டும் என்று நீ தவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன் தவிப்புக்கு நான் விடை கொடுக்கும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. இனி எதை நினைத்தும் நீ அழுது கொண்டிருக்க வேண்டாம். வருவதும் வந்துவிட்டு போகட்டும். இனி வரக்கூடிய காலங்கள் உனக்கான யதார்த்தத்தை தான் இங்கு குறிக்கப் போகிறது. எந்த ஒன்றிற்காக காத்திருந்தாயோ, எந்த ஒன்றை உனக்கு தருவதற்காக நான் காத்திருந்தேனோ என் தங்க பிள்ளையே, அதை என் கையில் இருந்து நீ பெறப்போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். நல்ல காலம் பிறந்து விட்டது என்று நற்குறிதான் இனி உன்னை வந்து சேரும். சந்தோஷத்தின் மகிழ்ச்சிக்கும் எல்லை இல்லாமல் நீ துள்ளி குதிக்கத்தான் போகிறாய். நிச்சயமாக என் ஆலயம் வந்து நன்றி அப்பா என்று சொல்வதற்காக நான் காத்திருக்கின்றேன். உன் கண்களில் அப்பொழுதும் கண்ணீர் வரும். அந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீராகத்தான் இருக்கப் போகிறது. அதில் ஒன்றும் மாற்று கருத்தை கிடையாது. உன் மனதினிலே எவ்வளவோ சந்தோஷத்தை நான் தருவதற்காக வந்திருக்கும் போது இனி எல்லாம் உன் வாழ்க்கையின் வெற்றியான தருணத்தை தான் குறிக்கப் போகிறது. மனதிற்குள் வருத்தங்கள் இருந்தாலும் உன்னை விட்டு பிரிந்தவர் உனக்காகவே வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டார். நீயும் அவர் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதானே என்னிடம் சொல்லிக் கொண்டு இருக்கின்றாய். என்னிடம் உன் பிரார்த்தனையை கோரிக்கையாக வைத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த கோரிக்கையை நான் ஏற்றுக்கொள்ளும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. இனி எதற்காகவும் நீ அழ வேண்டிய அவசியமும் இல்லை. உனக்கான நற்பலனை தந்து நீ கேட்ட வெற்றி செய்தியோடு நீ கேட்ட மாற்றத்தோடு உன் வாழ்க்கையை நான் இங்கு தருவதற்கு வந்திருக்கும் போது மகிழ்ச்சியும் சந்தோஷமாகவும் நிரந்தரமானதாகத்தான் இங்கு வந்து சேரும். என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் நற்பலனை நான் தர காத்திருக்கும் போது நீ அலைந்து திரிந்த காலங்கள் எல்லாம் முடிந்தே விட்டது.
அங்கே போனால் கிடைத்து விடுமா, இங்கே போனால் கிடைத்து விடுமா என்று உன் வாழ்க்கையில் நீ அலைமோதி கொண்டிருந்தாய். உன் வாழ்க்கைக்கான நல்லதை எப்பொழுது கிடைக்கும் கிடைக்கும் என்று நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய். உன் காத்திருப்புக்கு இடையிலே உன் மன வருத்தத்தையும் என்னிடம் சொல்லிக் கொண்டிருந்தாய். உன் வருத்தங்களை இனி காணாமல் போகச் செய்து உன் வாழ்க்கையை சரியாக்கத்தான் இப்பொழுது உன் வெற்றியை நான் பரிசளிக்க வந்திருக்கின்றேன். நடப்பது நடந்துவிட்டு போகட்டும். இனி நடக்கப் போகும் வெற்றியை நான் உனக்கு தருவதாக இருக்கும்போது எதற்காக நீ அழுது கொண்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. உன் சந்தோஷம் எதுவென்று நான் புரிந்துவிட்ட பிறகும் உன்னை விட்டு பிரிந்தவரை நான் அப்படியே வைத்து விடுவேனா என என் தங்க பிள்ளை, நீ இதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். உன் கல கண் கலக்கத்திற்கு விடை கொடுத்து உனக்கான கண்ணீரை துடைத்துவிட்டு நீ கேட்ட வெற்றியோடு நீ கேட்ட மாற்றத்தோடு உன் வாழ்க்கையை நான் இங்கு மகிழ்ச்சியாக்கத்தான் வந்திருக்கின்றேன். எதை எப்படி கொடுத்தால், எந்த நேரத்தில் கொடுத்தால் உனக்கானது நிரந்தரமாக இருக்கும் என்று எனக்கு தெரியாதா? அப்படி இருக்கும் பட்சத்திலே நிரந்தரமான மகிழ்ச்சி நானே உனக்கு தரப்போகும் போது எதை நினைத்தும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டாம். நடப்பது எதுவாயினும் இருக்கட்டும், நான் அல்லவா உனக்கான வாய்ப்பை இங்கு தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். நான் அல்லவா உன் மகிழ்ச்சியை பிரதானமாக எடுத்து வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உனக்கானவர் உன்னை வந்து தான் சேருவார். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.